அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க யார்கிட்ட பழகுனாலும் நல்லவங்க கெட்டவங்க, படிச்சவங்க படிக்காதவங்க, ஏழை பணக்கார, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற வேறுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க, ஒரே மாதிரிதான் பழகுவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இவங்க இருப்பாங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா இவங்க இருக்காங்க. கன்னி ராசியில செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால சனி பகவானோடு தொடர்பு ஏற்பட்டு சமசப்த ராஜயோகம் உருவாக போகுதுங்க. கன்னி ராசிக்காரர்கள் கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வந்து கஷ்டமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போதுதான் முன்னேற்றம் ஏற்படுங்க. கலைத்துறையில ஆர்வமுள்ள கன்னிராசிக்காரர்கள் எந்த துறையில இருந்தாலும் ஜொலிக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. இவங்களுடைய எண்ணம் போல இவங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையா இருக்க போகுதுங்க. கன்னி ராசிக்காரங்க உண்மையான அன்பையும் பாசத்தையும் எதிர்பார்ப்பவர்களா இருக்காங்க. நம்பிக்கை துரோகம், ஏமாற்றங்களை சந்தித்தா மனதளவுல பாதிக்கப்படுவார்கள். கன்னி ராசிக்காரங்க மென்மையான மனம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க பொழுதுபோக்குக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்ததால முன்னேற்றம் தாமதமாகுங்க. கற்பனை திறனை அதிகப்படுத்த வேண்டுங்க. கன்னி ராசிக்காரர்கள் பிரபஞ்சத்துடன் கனெக்ட் ஆகுபவர்களா இருக்காங்க. அதனால கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணிக்குள்ள விழிப்பு வர வாய்ப்பு இருக்கு. அப்படி விழிப்பு வந்தா அவர்கள் பிரபஞ்சத்துடன் கனெக்ட் ஆகிறாங்கன்னு அர்த்தம். கன்னி ராசிக்காரர்கள் உடற்பயிற்சியும் தியானமும் செய்ய வேண்டுங்க. கன்னி ராசிக்காரர்களை சுற்றி நிறைய கிசுகிசுக்கள் இருக்குங்க. மற்றவர்கள் பேசும் எதிர்மறையான விஷயங்களை மனதில் போட்டு குழப்பக்கூடாதுங்க.
கிரகநிலை மாற்றங்கள் கெடுதல் செய்தாலும் நல்லதுதான் நடக்கும் என்று ஆழமா நம்ப வேண்டுங்க. எதிர்மறையான எண்ணங்களை தவிர்க்க வேண்டுங்க. எல்லோரும் நல்ல வாழ்க்கை, நல்ல மாற்றங்கள், முன்னேற்றம், ஆரோக்கியம், குடும்பத்தின் மகிழ்ச்சிய எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல வீடு, காரு, நகை, குழந்தைகளின் எதிர்காலத்தை உருவாக்குவது தவறில்லைங்க. ஆனா அந்த ஆசைகளை நிறைவேற்ற நல்ல வழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டுங்க.
கன்னி ராசிக்காரர்கள் மனதை தெளிவுபடுத்த வேண்டுங்க. எதிர்மறையாக பேசுபவர்களிடமிருந்து ஒதுங்கி இருக்க வேண்டுங்க. கோவிலுக்கு போவது, வழிபாடுகள் செய்வது, குலதெய்வ கோயிலுக்கு போவது போன்ற விஷயங்களை செஞ்சா நல்ல அதிர்வலைகள் உங்க வாழ்க்கையில வருங்க. நல்ல ஆடைகளை அணிய வேண்டுங்க. அப்பத்தாங்க உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி இருக்கும்.
எதிர்மறையான விஷயங்களை காதில் கேட்டா அது உங்களை பாதிக்குங்க. தேவையில்லாம பேசுபவர்களிடம் இருந்து தள்ளி இருக்க வேண்டுங்க. கஷ்டத்துல இருப்பவர்கள் எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்துவதால அவர்கள் மேலும் மேலும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கன்னி ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டுங்க. வேலை இல்லாதவங்க திருச்செந்தூர் முருகன் அல்லது பழனி முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடலாங்க. கன்னி ராசிக்காரர்களின் மனம்தான் அவர்களின் வாழ்க்கைக்கான அடிப்படையா இருக்குதுங்க. நடைமுறையில சாத்தியமாகக்கூடிய விஷயங்களை நம்ப வேண்டுங்க.
சுய ஜாதகம் வாழ்க்கையை நிர்ணயம் செய்யுங்க. ஜாதகத்துல சில அமைப்புகள் இல்லாவிட்டாலும் முயற்சியால முன்னேறலாங்க. குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் பெறுவதற்கான வழிகளை நீங்க தேர்ந்தெடுக்கணுங்க. கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில கதவுகள் ஒவ்வொன்றாக திறக்குங்க. பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்களிடம் வந்து சேருங்க. இந்த பதிவை மற்றவர்களுக்கு பகிருங்க.
கன்னி ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்துல புதன் பகவானும் குரு பகவானும் அவங்களோட சேர்த்து நம்மளுடைய சுக்கிர பகவானும் இருக்காங்க. லாபஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. அயன சயன போகஸ்தானத்துல கேது பகவான் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க.
கன்னி ராசிக்கார நேயர்களே, இந்த மாதம் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலா வரப்போகுது. விருப்பங்கள் கைகூட போகுது. நண்பர்கள் மத்தியில மரியாதையும் அந்தஸ்தும் உயரப்போகுது. மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுறது நல்லதுங்க. பணவரத்து இருக்கும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்படுங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான நிலை காணப்படுங்க. எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. குடும்பத்துல குதூகலமான சூழ்நிலை காணப்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி உண்டாகுங்க. உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனசுக்கு இதமளிக்குங்க. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள். பெண்களுக்கு நிதானமாக பேசுவது நன்மை தருங்க. அரசியல்வாதிகளுக்கு அரசியல் வாழ்க்கையில உங்களுக்கான ஒரு இடத்தை நீங்க பிடிக்க போறீங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. கலைத்துறையினருக்கு உங்களுடைய கலை திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. உங்களுக்கு பாராட்டும் விருதுகளும் கிடைக்க போகுதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்களுடன் பழகும் போது கவனமா பழகணுங்க. கன்னிராசிக்காரர்களே, இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா, பிடிச்ச வேலைக்கு போறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நிம்மதியா எந்த ஒரு நோயும் இல்லாம மனக்குழப்பம் இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர், பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. ராசி மண்டலத்துல கன்னி ராசி ஆறாவது ராசியா இருக்குதுங்க. கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவானுங்க. உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க கன்னி ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கடகம், மகரம் இவங்க எல்லாரும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. கன்னி ராசிக்காரர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதையே விரும்புவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
அடுத்ததாக நம்முடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் தொடங்குவதற்கு சரியான ஆலோசனை நீங்க செய்ய போறீங்க.
வாழ்க்கை துணையின் பெயரையும் சேர்த்தே புதிய தொழில் தொடங்க போறீங்க. வாகனம் சேர்க்கை சேர போகுது. செய்யும் தொழில அலைச்சல் அதிகமா இருக்க போகுதுங்க. எந்த தொழிலானாலும் நீங்களே நேரடியாக செயல்படுவது நல்லதுங்க. உங்களுடைய வேலையில இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் காணாம போக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4 பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல உயர போறீங்க. அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் அறிமுகம் இல்லாதவரிடம் வரவு செலவு வைத்துக் கொள்ள வேண்டாங்க. பழைய பாக்கி வசூலாகுங்க. வேறு பல உபத்தொழில்களும் இந்த நேரத்துல நீங்க ஆரம்பிக்கலாங்க. உடன் பிறந்தவர்களால் உதவிகள் வந்து சேருங்க. முயற்சிகளுக்கு தகுந்த லாபம் கிடைக்குங்க. வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாம் குறைய போகுதுங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்களுடைய குழந்தைகள் உங்களோட சொல்படி கேட்டு நடந்துக்க போறாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலைகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே நல்ல விதமா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை 1 2ஆம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிரமங்கள் குறைய போகுது. தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில அனைத்து செயல்களிலும் வெற்றியடைய போறீங்க. வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை தீட்ட போறீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தினாலும் கடன் சுமை அதிகமாகாமல் பார்த்து கொள்ளணுங்க. கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அமோகமா இந்த மாதம் அமைய போகுதுங்க. கன்னிராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம், பச்சை நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 10ங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு, தென்கிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், தாமரை மலருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.